ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒன்று ஒன்பது இருபத்தைந்து தேதியிட்ட ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரையின் அடிப்படையில் கட்சியின் தலைமையால் எடுக்கப்பட்ட முடிவு, அதாவது என்னால் எடுக்கப்பட்ட முடிவு. பாட்டாளி மக்கள் கட்சியின் பாட்டாளி மக்கள் கட்சி பல்வேறு கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட மருத்துவர் இரா அன்புமணி அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை குழு அனுப்பி வைத்த பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கும் பத்தொன்பது எட்டு இருபத்தி ஐந்தாம் தேதியிட்ட பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கும் எந்தவித பதிலும் அளிக்காமல் அவகாசங்கள் இருமுறை கொடுத்தும் பதில் ஏதும் எழுத்துப்பூர்வமாக கொடுக்காமலும் அல்லது நேரில் வந்து விளக்கம் அளிக்காமலும் அளிக்காததும் இந்த செயல் அவர் மீது சொல்லப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் எந்த பதிலும் அளிக்க அவர் தரப்பில் எந்த நியாயமும் இல்லை என்பதால் தான் அந்த பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு எந்தவித விளக்கமும் பதிலும் அளிக்காமல் இருந்துள்ளது. அவர் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் தான் செய்த தவறுகள் என்று ஒப்புக்கொண்டுள்ளார் என்ற அனுமானம் இருப்பதாலும் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள அனைத்து குற்றச்சாட்டுகளும் உண்மையானவே உண்மையானவே மற்றும் சரியானவையே என்று முடிவு செய்யப்படுகிறது. உண்மையானவையே மற்றும் சரியானவையே என்று முடிவு செய்யப்படுகிறது. அதனால் கட்சியின் நற்பெயருக்கும் கட்சியின் வளர்ச்சிக்கும் மேற்படி மருத்துவர் இரா அன்புமணி அவருடைய செயல்கள் கட்சி ஆரம்பித்தது முதல் இதனால் வரை எவரும் செய்யாத ஒரு மிக மோசமான மற்றும் தலைமைக்கு கட்டுப்படாத தான் தோன்றித்தனமான செயல் மட்டுமின்றி ஒரு அரசியல்வாதி என்ற தகுதியற்றவராகவே அவர் நிரூபித்துள்ளார். அதாவது லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஆகையினால் பாட்டாளி மக்கள் கட்சியின் அனைத்து தரப்பு நிர்வாகிகள், தலைவர்கள், உறுப்பினர்கள் மனம் புண்படும்படியாக நடந்துள்ள இந்த செயல் கட்சியை அழிக்க முயற்சிக்கும் ஒரு முயற்சி என்பது தெரிய வருவதால் கட்சி விரோத போக்கு மற்றும் நடவடிக்கை என்று முடிவு செய்து மேற்படி மருத்துவர் இரா அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது என்று முடிவு செய்து நீக்கப்படுகிறார். மேலும் கட்சியின் எதிர்கால வளர்ச்சிக்கு அவருடைய நடவடிக்கை மற்றும் போக்கு மிகப்பெரிய குந்தகம் விளைவிக்கும் செயலாக உள்ளதால் பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அவரை உடனடியாக நீக்குவது என்று முடிவு செய்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து எந்த நிமிடம் முதல் அவர் நீக்கப்படுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் அவருடன் எந்த தொடர்பும் கட்சி சார்பாக வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும், அப்படி மீறி வைத்துக் கொண்டால் அவர்கள் மீதும் கட்சி விரோத நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெளிவுபடுத்தி இந்த முடிவு எடுக்கப்படுகிறது. அவரை சுற்றி நான் வளர்த்த பிள்ளைகள் தான்.
பெரிய பெரிய பொறுப்புகளை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து வளர்த்த பிள்ளைகள் தான் அவர்கள். ஏதோ தெரியவில்லை, அவரோடு சேர்ந்து அவர்களும் கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அது ஒரு தனி அணியாக செயல்படுவது போன்ற ஒரு தோற்றத்தை, அது ஒரு தனி கட்சியாக செயல்படுவது போன்ற தோற்றத்தை அவர்கள் ஒரு பத்து பேர் அவரோடு சேர்ந்து கொண்டு செய்து வருகிறார்கள். எனக்கு அவர்கள் பேரிலே வருத்தம் இருந்தாலும் அவர்கள் திருந்த வாய்ப்புள்ளது என்பதனாலே அவர்களை நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் பத்து பேர், பத்து பேரும் பதினொன்று பன்னெண்டு இவர்களெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை உதவி செய்யவில்லை. அவர்களுக்கு எதிர்பார்க்காத அளவிற்கு அந்த அளவிற்கு அவர்களுக்கு வளர்த்து விட்டேன், உதவி செய்தேன். இதையெல்லாம் உதவி செய்துட்டு வளர்த்து விட்டு சொல்லி காட்டுவது நன்றாக இருக்காது என்றாலும் கூட அவர்கள் யார் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல தேவையும் இல்லை. நான் சுருக்கமாகவே சொல்லிவிட்டேன். ஏ அங்கே இருந்தால், அன்புமணியோடு இருந்தால் அவருக்கு பலவித நன்மைகள் கிடைக்கும் என்பதனால் கூட இருக்கலாம். எப்படியோ அவர்களும் என்னோடு இருந்தவர்கள் தான், நான் வளர்த்தவர்கள் தான். நான் இல்லாமல் அவர்கள் வளர்ந்திருக்க முடியாது, இந்த நிலைக்கு வந்திருக்க முடியாது. அது போகட்டும். மூத்தவர்கள் ஒரு நாலஞ்சு பேர் அன்புமணிக்கு அறிவுரை சொல்லி, அப்பா சொல்வதை கேட்டு நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன போது அவர் எதையும் கேட்காமல் மதிக்காமல் போனார். மரியாதைக்குரிய பழக்கருப்பை அவர்கள் கூட தந்தையிடம் தோற்பது, தந்தையிடம் மகன் தோற்பது பெரிய தவறல்ல என்று பல முறை சொல்லியிருக்கிறார், அறிவுரை சொல்லியிருக்கிறார். இது தோற்பது வெற்றி பெறுவது அல்ல. அவர் நல்ல அறிவுரை சொல்லியிருக்கிறார், இரண்டு மூன்று முறை சொல்லியிருக்கிறார். அதாவது அவர் சொன்னது தந்தை சொல்ற மாதிரி தந்தை சொல்ல மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்ற மாதிரி தந்தை சொல்லை கேட்டு நடந்து கொள்ள வேண்டும், அதிலே தவறில்லை என்று அவர் மிக அழகாக ஊடகங்களிலே சொல்லியிருக்கிறார். இது போன்று பல மூத்தோர்கள் பொதுவாக சொல்வார்கள், மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம் என்று சொல்வார்கள். அப்படி அமிர்தம் போன்ற வார்த்தைகளை அறிவுரைகளை அவர்கள் சொன்ன சொன்னாலும் கூட அவர் எதையும் கேட்காமல் இப்படி இந்த மாதிரியான ஒரு நிலை வருவதற்கு காரணமாக இருந்தார்.
பாட்டாளி மக்கள் கட்சி இனியும் தொடருமா?
செயல் தலைவர் பதவி தான் எடுத்தாச்சு.
பதவியிலிருந்து
செயல் தலைவர் பதவி செயல் தலைவர் பதவி இருக்கும், செயல் தலைவர் என்ற பதவி இருக்கும் இருக்கும். அது யாருக்கு எப்ப கொடுக்குறதுன்றதை நான் முடிவு செய்வேன்.
பசுமை தாயகத்தினுடைய அமைப்பு தலைமை பொறுப்புல சௌமியா அன்புமணி தொடர்ந்து இருக்காங்க. பசுமை தாயகம் சௌ தலைமை பொறுப்புல சௌமியா அன்புமணி தொடர்ந்து இருக்காங்க.
ஆமா,
இப்ப அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா?
இது அதை பத்தி எல்லாம் சொல்றது தேவையில்லை, சொல்றது தேவையில்லை. என்னத்துக்கு அதை போய் சொல்லி கிடக்கணும்?
ஐயா, நீங்களும் தேர்தல் ஆணையத்தை நாடி இருந்தீங்க. அதே மாதிரி அன்புமணி தரப்புல இருந்து தேர்தல் ஆணையத்தை சந்திச்சிருந்தாங்க. ஆனா தேர்தல் ஆணையத்தினுடைய வந்து பாமக தலைவர் என்ற பொறுப்பு வந்து அன்புமணி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கதா தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு.
தேர்தல் ஆணையம் அன்புமணிக்கு கட்சி அப்படின்னு
அன்புமணி தான் தலைவர் தேர்தல் ஆணையம் சொல்லுதா சொல்றாரு.
தகவல் உண்மையான.
அப்படி எதுவும்.
அப்படி அப்படி எதுவும் இல்லை, எதுவும் அப்படி எதுவும் நடக்கவில்லை. நான் சொன்னேன், பொய் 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 பொய்.
ஐயா, திரு அன்புமணியை விட சொந்தம்.
அதாவது இப்ப நாங்க இப்ப நீக்கி நீக்கி இருக்கிறது ஒழுங்கு நடவடிக்கை குழு இரண்டு முறை கூடி இந்த நடவடிக்கை எடுத்து கடிதங்கள் அனுப்பி நேரில் வருவான், பதில் போடுவான், எதுவுமே செய்யல. அது உதாசீனப்படுத்துறது. இப்ப நீங்க இவரை பாருங்க, சந்திரசேகர் அவருடைய நண்பர் தான், தெலுங்கானா. அவருடைய மகள் கவிதாவை தூக்கி தூக்கி போட்டார். தூக்கி போட்டார்னா கட்சியிலிருந்து நீக்கிட்டார். நிறைய உதாரணங்கள் இருக்கு. அந்த உதாரணங்கள்லாம் எதுக்கு நாம சொல்றோம்? ஒன்னே ஒன்று மட்டும் உங்களுக்கு அது சொல் அது சொல்லிட்டேன். அதனால அவரு
தேர்தல்
இந்த குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா அன்புமணி அவங்க வந்து நேரிலோ அந்த கடிதம் மூலமோ மீண்டும் ஒரு விளக்கம் கொடுத்தா அவங்க மீண்டும் கட்சியில இருந்து வாய்ப்பு
மீண்டும்
விளக்கம் கொடுக்கும் பட்சத்தில் இந்த குற்றச்சாட்டுகள் விளக்கம் கொடுக்கும் பட்சத்தில் மீண்டும் விளக்கம் வாய்ப்பு.
அவர் கொடுக்க போவதும் இல்லை, அது நடக்க போவதும் இல்லை.
ஐயா, திரு அன்புமணியோட இருக்கவங்க உங்க கூட வந்தாலும்
சொல்லுவாங்க பழமொழி, அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பாவா?
ஐயா, ஏற்கனவே வந்து நீங்க தலைவர் பதவி செயல் தலைவராக மாற்றி அமைக்கும் போது ஏற்கவில்லை, இப்ப நீங்க நீக்கிருக்கீங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
செயல் தலைவர் பதவி ஏத்துக்கல அவரு. இப்ப நீக்கிறீங்க, அதை ஏத்துக்குவாரான்னு.
இல்ல இல்ல தலைவர் பதவியை நீக்கி இருக்கீங்க, ஆனா அதை ஏத்துக்கல.
இல்ல, அவர் அதான் கேட்டார்.
அது அவர் தலைவர் பதவியை நான் எடுத்துக்கிறேன். எனக்கு எல்லா அதிகாரமும் எனக்கு இருக்கு. ஏன்னா நான் தொடங்கிய கட்சி, இது ஒற்றை மனிதனுடைய உழைப்பால வளர்ந்த கட்சி. அதனால இவர் சரியா செயல் செயல்படல, லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அவருக்கு கொஞ்சம் கூட இல்லை என்பதனால நிர்வாக குழு நடந்து கொண்ட முறை, அந்த நிர்வாக குழு மெம்பர்களுக்கெல்லாம் ஒரு இருபது பேர் நிர்வாக குழு மெம்பர்கள் இருபது பேர், அவர்களுக்கு அவர்கள் அவர்கள் அந்த கூட்டத்தின் போதே நான் இதை சொன்னேன், இவருக்கு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இல்லை. ஒருத்தர் பேசினாரு, அவர் பேசுறதுக்கு பதில் சொல்லியிருக்கணும். ஒவ்வொருத்தரையும் பேச சொல்லி அதை குறிப்பு எடுத்து அவர்களுக்கு இது சொன்னார், இது சொன்னார், இதுக்கு பதில் நான் சொல்றேன்னு சொல்லி சொல்லிடுவோம். ஒருத்தர் பேச ஆரம்பிச்சோன்னே அவரை கடிச்சே குதறிட்டார். அவரை மற்றவங்களாம் என்ன சொன்னாப்புல, நான் எல்லாருக்கும் நான் சொல்லி இப்படி பேசுறேன்னு சொல்லி நான் சொன்னேன்னு மாதிரி அப்படி ஒரு பொய். அப்படி சொன்னா அந்த நிர்வாக குழு மெம்பர்களை உறுப்பினர்களை அவமதிப்பதாக அர்த்தம். நீங்க அங்க வந்து என்ன பேசணும், என்ன சொல்லிக் கொடுக்கறது, எதுவுமே இல்லை. அப்படி நடந்தது. அதனால அது பொய், நிறைய பொய் சொல்றாரு. அதனால தான் அந்த கூட்டத்திலே சொன்னேன், தலைமை பண்பு இல்லை, லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இல்லை. இப்போ தொடர்ந்து நடக்கிற காரியங்களை பார்க்கும்பொழுது, வினோதங்கள்லாம் பார்க்கும்பொழுது அது தோணுது. அதனால அவரோடு இருக்கிற சில பேர் அவரை தவறாக வழிநடத்துகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் நாங்கள் தவறாக வழிநடத்தவில்லை, சரியாகத்தான் வழிநடத்துகிறோம், அவருக்கு ஆலோசனை சொல்கிறோம் என்று சொன்னால் என்னை ஒரு முறை வந்து அவர்கள் சந்திக்கட்டும். எல்லாம் குழுக்களாக இல்லை, தனித்தனியாக கூட வந்து சந்திக்கிட்டோம். நான் சொல்றது ஒரு பத்து பேர், அவங்க நான் வளர்த்த பிள்ளைகள்.
நான் வளர்த்த பிள்ளைகள், நான் கொடுத்த பதவிகள், நான் உருவாக்கிய பிள்ளைகள் இன்னைக்கு திசை மாறி போயிருக்காங்க. ஆனால் அவர்கள் வந்து தனித்தனியாக வந்து நான் தவறு செய்து விட்டேன் அல்லது இந்த காரணத்திற்காக அப்படி போனேன் என்று சொல்லட்டும். சொன்னால் அவர்களை நான் மன்னிக்க மன்னிக்க முடியும். இப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன், போக போக தெரியும். இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இனி இனிமே அந்த வார்த்தையை நான்
அந்த பூவின் வாசம் தெரிஞ்சிருச்சு.
போக போக தெரியும். அந்த அந்த வார்த்தை என் வாயிலிருந்து வராது, நீங்களும் கேட்க மாட்டீங்க. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
ஐயா,
பெயரையோ புகைப்படமோ பயன்படுத்தக்கூடாது ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனாலும் தொடர்ந்து உங்க பெயரும் புகைப்படத்தை பயன்படுத்தி அரசியல் பண்ணிட்டு வராங்க. இப்ப அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கிட்டீங்க. இதுக்கப்புறமும் உங்க பெயர் புகைப்படம் பயன்படுத்தினால் என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்? அடுத்த கட்ட நடவடிக்கை.
பொறுத்திருந்து பார்ப்போம். இல்ல பொறுத்திருந்து என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். நாம நேராக நடவடிக்கை எடுத்துக்கிறோம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்க பெயரும் புகைப்படமும் போடக்கூடாது திருப்பி வலியுறுத்தி
என்னுடைய என்னுடைய நல்ல யோசனை என்னன்னா, ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறது தான்.
அதுல உங்க படத்தை போட்டுக்கலாமா?
அது எப்படி போட முடியும்? அதை எப்படி போட முடியும்?
ஐயா தற்போது
இது ஒரு குடும்பம், தந்தை மகன் சம்பந்தப்பட்ட உறவு அல்ல. இது ஒரு கட்சி சம்பந்தப்பட்ட, மக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. கட்சி என்பது ஒரு சாதாரண சாதாரணமான ஒன்று அல்ல. கட்சியை யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம் போகலான்றது அது வேற விஷயம். ஆனால் நீங்க சொல்ற மாதிரி அது உடனடியாக சாத்தியம் இல்லை.
ஐயா, நீங்க கட்சியிலேருந்து நீக்கிய வடிவேல் ராவணன் காந்தி ஆகிய
ஐயா
ஏ, காந்தி
மன்னிக்கணும் ஐயா, திலகபாமா அதிகாரம் இல்லைன்ற
திலகபாமா ரெண்டு பேரும் வந்து உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்ற மாதிரி இப்ப பேட்டி கொடுத்துருக்காங்க தற்சமயம் நீங்க அறிவித்த பிறகு.
இதெல்லாம் நம்ம தான் சொல்ல வேண்டியதில்லை.
ஐயா, மகளை முன்னிறுத்துவது முன்னிறுத்துவதற்காக மகனை புறக்கணிக்கிறீர்களா?
மகளை முன்னிறுத்துவதற்காக மகனை முன்னு மகனை புறக்கணிக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
புறக்கணிக்கிறீர்களா?
அது அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. அந்த மாதிரி அந்த மாதிரி எண்ணமும் கிடையாது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.